ஓம் கம் கணபதியே நமக. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை இந்த முறையில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். இதுவரைக்கும் வேலையே கிடைக்கல, நல்ல வேலை அமையலை, கை நிறைய சம்பளமே கிடைக்கல என்று வருந்தக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். 21 நாட்கள் விநாயகரை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை மனதார உச்சரித்தாலோ அல்லது காது குளிர கேட்டாலோ போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாகவும் தீர்வதற்கு உண்டான வழிகள் இந்த ஒரு வழிபாடு செய்வதன் மூலமாக நிச்சயமாக நிறைவேறும். சிலருக்கு வேலையே இல்லை, அப்படியும் கிடைச்சாலும் அது அவர்களுக்கு பிடித்தமான வேலையாக இருக்காது. அதே மாதிரி வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். இப்படி வந்து கொண்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, வேலை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவதற்கு விநாயகரை நினைத்து நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். அந்த காலத்தில் உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து வீட்டிலேயே இருக்கக்கூடாது, வேலைக்கு போகணும். அப்படி போனால் மட்டும்தான் கல்யாணமே சீக்கிரம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆயிட்டு வரக்கூடிய மனைவியும் சரி அவர்களுடைய குடும்பத்தாரும் சரி மரியாதையோடு நடத்துவாங்க அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் கண்டிப்பாக வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அது கிடையவே கிடையாது. ஆண்களும் பெண்களும் சரிசமமாக வேலைக்கு போகிறாங்க. வேலை தேடுறவங்களும் இருந்து கொண்டே தான் இருக்காங்க. வேலைக்கு செல்பவர்களும் அவர்களுடைய வேலையில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற பல போராட்டத்துங்களை கை கொண்டு தான் இருப்பாங்க. அந்த போராட்டத்திலிருந்து விடுபடுவதற்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ப்பதற்கு விநாயக பெருமானை நீங்கள் இந்த முறையில் வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதனால 21 நாட்களில் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அதாவது வேலை சம்பந்தப்பட்டதில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது உங்களுக்கு சீக்கிரத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். தன்னை நினைக்கக்கூடிய பக்தர்களுக்கு எப்பொழுதுமே காட்சி தரக்கூடியவர் விநாயக பெருமான். எளிமையான வழிபாட்டிற்கு இடம் கொடுக்கக்கூடியவர் vinayagar. அதனால தான் அவரை எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வழிபாடுகளை செய்வாங்க. சாதாரண ஒரு புல்லை வச்சுட்டு வணங்கினா கூட அவர் நமக்கு பல நன்மைகளை தரக்கூடியவராகவே இருக்காங்க. விநாயகருக்கு நாம் எண்ணில் அடங்காத மாலைகளை சாற்றி இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ மாலை, அருகம்பூ மாலை, ரோஜாப்பூ மாலை, மல்லிகைப்பூ மாலை, தேங்காய் மாலையெல்லாம் கொடுத்து நம்ம வந்து விநாயகரை வழிபாடுகளை செய்து வழிபட்டிருக்கோம். ஆனால் விநாயகருக்குன்னு உகந்த ஒரு மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வதற்காக உரிய ஒரு மாலை அப்படின்னா அது வந்து வாழைப்பழ மாலை. அதாவது வாழைப்பழங்களை கொண்டு மாலையாக தொடுத்து நம்ம வந்து விநாயகருடைய ஆலயத்திற்கு சென்று அங்கு வந்து நாம் அவருக்கு சாற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது 21 நாள் இந்த வழிபாடை நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா எளிமையான ஒரு வழிபாடு தான். உங்களால் வந்து தினம்தோறும் கோவிலுக்கு போக முடியாட்டியும் கடைசி நாளில் விநாயகருடைய கோவிலுக்கு சென்று இந்த மாலையை சமர்ப்பித்து உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு என்பவர்களுக்கு இது 100% பலனை தரும் என்ற நம்பிக்கையோட விநாயக பெருமானை நீங்கள் வழிபட்டு பாருங்க. இந்த வழிபாட்டை வளர்பிறையில் செய்யும் பொழுது நமக்கு வளர்ந்து கொண்டே செல்லும் என்றே சொல்லலாம். அதனால் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உரிய வளர்பிறை சதுர்த்தி இந்த நாளில் இருந்து நீங்கள் துவங்க ஆரம்பிக்கலாம். இதற்காக நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் உடல் சுத்தத்தோடு மனம் சுத்தத்தோடு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். விநாயகருக்கு உரிய இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் உச்சரிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க ஓரிரு நாட்களிலேயே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறவே ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் செய்யும் பொழுது அதில் உங்களுக்கு பலன்களை தரக்கூடியதாகவே இந்த மந்திரமானது இருக்கும். இதற்காக நீங்கள் அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் எதுவுமே கிடையாது. இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். காலை மாலை இரு வேளையும் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லை நாள் பொழுதுமே நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து ஆக வேண்டும். வேலை தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மந்திரமானது ஓம் கம் கௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நான் ஸ்லைட்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். மறக்காமல் இதை மனப்பாடம் செய்துக்கோங்க. நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா விநாயகருடைய ஆலயத்திற்கு சென்று அருகம்புல் மாலை சமர்ப்பித்து விட்டு உங்கள் பிரார்த்தனைகளை அவர்கிட்ட மனசார வேண்டிட்டு வாங்க. 21 நாள் இந்த வேண்டுதலை நான் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே எனக்கு ஆசைகளை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி விநாயகருடைய திருப்பாதங்களில் இந்த அருகம்புல்ல 9 முறை வலம் வந்த பிறகு பாதங்களில் சமர்ப்பித்துடுங்க. அதற்கு பிறகு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. 21 நாட்களுக்குள் நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைத்து விட்டால் விநாயகருடைய ஆலயத்திற்கு சென்று 9 வாழைப்பழங்களை, அதாவது கற்பூரவள்ளி வாழைப்பழம் அல்லது செவ்வாழைப்பழம், இதை கொண்டு மாலையாக தொடுத்து விநாயகருடைய ஆலயத்தில் சமர்ப்பிக்கணும். இந்த முறையில் விநாயகரை 21 நாட்கள் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக நாம் வழிபடும் பொழுது கட்டாயம் அந்த வேண்டுதல் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.